என்ன சொன்னாங்க? கரெக்டாக தான் கேட்குறாங்க.
இப்படித்தான் நம்ம லட்சணம் இருக்குன்னு அர்த்தம்.
எல்லாருமே பகவானோட குழந்தைங்க தான். அந்த இடத்துல எல்லாருமே பயிற்சிக்கு தான் இருந்திருக்கீங்க. ஆனா சாமி உங்களை மட்டும் தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் என்ன சாமி?
ஆ.
இப்போ இது இரு, எதுக்கு சிரிக்க?
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
சரியா?
நீ கேட்டதுக்கு பதில் சொல்ல போறேன், எதுக்கு சிரிக்க?
கரெக்டு தான். அத்தனை பேர்ல அவங்கள மட்டும் நிறுத்தியிருக்காங்கல்ல,
கேள்வி தப்பு.
தப்பெல்லாம் கிடையாது.
தப்பு கிடையாது.
பத்தொம்போது பேரில் நீங்கள் மாத்திரம் தே உங்களை மாத்திரம் தேர்ந்தெடுத்து எல்லா வகையிலையும் உங்களை பக்குவப்படுத்திருக்காருங்கிற கேள்வி கரெக்டு தான்.
தேர்ந்தெடுத்து நிறுத்தியிருக்காங்க.
இது நேற்று நைட்டே நான் உங்களுக்கு இப்போ நீ கேட்ட கேள்விக்கு நான் நேற்று நைட்டே ஒரு பதில் சொல்லியிருக்கேன்.
விசுவாசம்.
ஆ, நீங்கள் எல்லாம் விசுவாசத்துக்கு வாங்கன்னு சொல்லி பதினெட்டு பேரை எண்ணிட்டு ஒரு ஆளை
ஒரு ஆளா.
ஒரு ஆள்.
கழிச்சிடணும்,
ஒரு ஆன்மா
ஆமா,
பதினேழு பேர் தான். அந்த ஆன்மா
இருபத்தஞ்சி.
ஏற்கனவே
ஆல்ரெடி அந்த ஆன்மா ரீதியாகவே அது வந்து விசுவாசத்துக்குள்ளே இறங்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ பயணம் பண்ணுற நபரை கழிச்சிடணும்னு சொல்லியிருக்கேன்.
ம்
புரியுதா என்ன சொல்கிறது? இதுக்கு ஒரே பதில் அதையே கூட வச்சுக்கிடலாம். ஆனால் அதை அப்படி சொன்னாலும் உனக்கு யாபகமே இருந்திருக்காது. இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் தான் உனக்கு யாபகமே இருக்கும்.
ஞாபகம்
ம் இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து விசுவாசத்தில் வந்து ரன் பண்ணிருச்சு.
வந்துருச்சு. இனிமே திரும்பாது. அது
இருபத்தஞ்சி பர்சன்ட் அது என்ட்ராயிருச்சு உள்ள.
இன்னொன்று விசுவாசம்னா என்னன்னே தெரியாது அந்த ஆன்மாக்கு.
தெரியாது, அந்த ஆன்மாவுக்கு தெரியும், ஆனால் அந்த நபருக்கு தெரியாது.
ஆனால் அது பயணத்தில் இருக்குது. அந்த நபருக்கு தெரியாது.
புரிஞ்சதா? இப்படித்தான் விசுவாசமான அந்த நபருக்கே தெரியாது.
தெரியாது.
ஆனால் ஆன்மா அதில் துரிதப்படுத்தி அதில் பயணத்துக்குள்ளே கொண்டு வந்துருச்சு. இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்துருச்சு. இனி அந்த நபர் வந்து அந்த திரும்பவே முடியாது.
இன்னைக்கு முடியாது.
ஆன்மா தட்டி உள்ளே இழுத்துட்டு கொண்டுட்டே வந்துடும். புரிஞ்சதா? அது மாதிரி தான் பத்தொம்போது பேரில் செலக்ட் பண்ணுறது தானே.
ம்.
புரிஞ்சதா? காரணம் அதுக்கு அதுக்கு சொல்கிறேனே, எப்படி செலக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு சொல்கிறேனே. போய் சாமி கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சு பயணம் பண்ணுற ஓராண்டில் பத்தொன்பது பேரில் இந்த பரதேசி மாத்திரம் முதல்ல தன்னடக்கத்தை கை கையாள ஆரம்பித்தேன் ஒரே ஆண்டில்.
ம்
புரியுதா? அடுத்து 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 ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ள மொத்தமாக நான் மாறிட்டேன். குணம் மாறிடுச்சு. ஏதோ இந்த எனக்கு எல்லாம் தெரியும் போ அப்படிங்கிற அந்த எடுத்தெறிஞ்சு பேசுறது டோட்டலாக மாறிடுச்சு. போய் நின்னா கூட அந்த நிற்கிற அந்த பணிவு இருக்கு இல்லையா, இப்படி எல்லாமே
மாற்றம்.
மாற்றம் வந்ததுனால அவங்க செலக்ட் பண்ணுறாங்க.
ஓ, இந்த மாடை தட்டி விட்டால் ஓடும், எகிரி குதிக்கும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மூணு ஆண்டு வரும்போது அவங்களுக்கு பரிபூர்ணமான நம்பிக்கை வந்துடுது. அப்போ இந்த ஆன்மாவுக்கு வந்து நம்ம இன்னும் அந்த ரகசியமான சில விஷயங்களை வந்து நம்ம போதனை கொடுக்கும்போது அது பிடிச்சிக்கிறோம், அதை பிடிச்சிக்கிட்டு அது பயணத்தை துரிதப்படுத்திடும்னு சொல்லி குருவை எப்படி பிடிக்கணும், குருவுக்கு முன்னாடி எப்படி நம்ம நிற்கணும், குரு உபதேசத்தை எப்படி உள்ளே அடக்கணும் அப்படிங்கிற சில ரகசியத்தை முன்மொழிகிறாங்க. ஒரு டெஸ்ட்டு கொடுக்குறாங்க. கொடுத்த அது கொடுத்த முப்பது நாளில் அந்த டெஸ்ட்டை வந்து பாஸ் பண்ணி அவங்க முன்னாடி நம்ம நிற்கிறோம். அப்போ அவங்களுக்கு பிடிச்சி போகுது.
அந்த குணம்லாம் மாறுறதுக்கு பகவானும் ஒரு காரணமா இருந்திருக்கலாம்ல. உங்களோட அத்தனை குணம்.
ஆரம்பத்தில் அப்படி இருக்காது.
ம்.
அது இது இது வந்து தப்பிச்சுக்கிறதுக்காக சொல்கிறது.
அது
எப்பன்னா மூணு வருஷம் கழிச்சு தான் அவங்க நமக்கு ஒரு காரணமாக இருப்பாங்க.
ம்.
சப்போர்ட் பண்ணுறாங்க.
நான் இது கூட சொன்னேன் இல்லையா, இருக்கட்டும் சப்போர்ட்டிங்கு தான் அப்படின்னு சொன்னேன் இல்லையா.
அதான் ம்.
மூணு வருஷத்துக்கு முன்னாடி முப்பத்தாறு மாதத்துக்கு முன்னாடி வந்து அவங்க எந்த சப்போர்ட்டும் பண்ண மாட்டாங்க. அது ஒன்று.
உங்களோட ஆக்டிவிட்டீஸை தான் கவனிப்பாங்க.
ஒரு ஆண்டுக்கு அப்புறமே வந்து இந்த பரதேசிய அவர் ஆன்மா ரீதியாக துரியப்படுத்தினதுக்கு ஒரு காரணம் என்னென்னா முன் ஜென்மத்தினுடைய தொடர்பு.
ம்.
அதுதான் மெயின், அதுதான் மெயின்.
அதுவும் இருக்கு. அதுவும் இருக்கு. மெயின். ஆ.
கல்வி.
உங்கள் கணக்கில் சொல்கிற மெயின் பிக்சர் எதுன்னா முன் ஜென்மத்தினுடைய தொடர்பு தான்.
ஆன்மா பொண்ணு.
ம்.
கரெக்டான இடத்துக்கு வந்து சேர்ந்துருச்சு. காலங்கள் தாமதம் இல்லாமல் வந்ததுனால இதை வந்து வெளியே போக விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதும் அவங்களுக்கு இருக்கும். சரியா? அதுதான் காரணம். என்னதான் முன்தொடர்பு இருந்தாலும் நம்மக்கிட்ட தன்னடக்கம் இல்லாமல் நாம் வந்து ஊதாரித்தனமாகவே இருந்துக்கிட்டு இருந்தால் அதெல்லாம் பெருசாக கேர், அது என்னைக்கு காலம் தெரிஞ்சு புரிஞ்சு வருமோ வரட்டும் போ அப்படின்னு விட்டுருவாங்க. இப்படி நான் எத்தனையோ அப்படி விட்டுக்கிட்டு தெரியலையா, தெரிஞ்சு கூட அதுவாக விரும்பி வராதப்ப நாம ஏன் அதை போட்டு மல்லு கட்டி கிடக்கணும், கலந்து சுற்றிட்டு தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி தான் எல்லோரும் இருப்பாங்க. அதுதான் காரணம். சரியா? அதுலேயும் கூட சந்தேகம் தானா?
ஸ்கூலில் நல்லா படிக்கிறவங்க மொதல் ரேங்க் எடுக்கிறவங்கள அப்படியே என்கரேஜ் பண்ணி கொண்டு போவாங்க இல்லையா அந்த டீச்சர், அவங்களே ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி நான் நிறையா பார்த்தேன்.
வேற கேள்வி கேட்க.